இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பத்தி ஆறு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்துல ஒரு காரியத்துக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வருகிறார் ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு. தன்னுடைய மகளுக்காக மரண அவஸ்தையில் இருக்கிற தன்னுடைய மகள் எப்படியாவது பிழைக்க வேண்டும், என்னுடைய மகள் எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆண்டவருடைய சமூகத்துல வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு வருகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துல அவர் கடந்து வருகிறாரு. ஆனா அடுத்த நியூஸ் வருகிறது, மகள் மரித்து போனாள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. யவீரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுரு, யாக்கோபு, யோவானை கூட்டிக் கொண்டு அவங்க வீட்டுக்கு கடந்து போகிறாங்க. அந்த மரித்து போன மகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறோம். எந்த காரியத்துக்காக தேவனை நோக்கி வந்த அந்த தகப்பனாகிய யவீருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதிருங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபித்தீர்கள், என் லைஃப்ல இந்த காரியத்துக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அற்புதம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்போடு நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் காலதாமதம், ஆனாலும் முடிந்து போன ஒரு சுச்சுவேஷன், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையா இருக்கிறது, நான் ஒரு காரியத்தை நினைச்சா என் லைஃப்ல வேற மாதிரி நடக்கிறது என்று பல குழப்பத்தோடு நீங்க காணப்படலாம். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி வந்துட்டீங்க, அவர் நிச்சயமாக செய்வார். பயப்படாதிருங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. உங்க ஜெபத்துல ஒரு தளர்வு வேண்டாம், சோர்வு வேண்டாம். கர்த்தர் செய்ய போகிறார், கர்த்தர் நிச்சயமாக அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி யவீருடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். முடிந்து போச்சு, என் லைஃப் அவ்வளவுதான், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இன்னும் விசுவாசத்துல ஜெபிக்க கிருபைகளை தருவீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. நன்மைக்காக காத்திருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. நல்ல ஒரு வீடு வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. சொந்தமான ஒரு இடம், சொந்தமான ஒரு வீடு வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். அங்கும் இங்கும் வாடகை வீட்டுல அலைந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அலைச்சல்களை கர்த்தர் மாற்றி போடுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரங்கள் மாறட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். பயப்படாதிருங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.